உச்ச நீதிமன்றத்தோடைய அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து லாஸ்ட் இயரிங்கில் வந்து என்டிஏக்கு என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருந்தாங்கன்னா, ஸோ நீட்டோடைய ஸ்கோரை வந்து நீங்கள் டிரான்ஸ்பரண்டாக வந்து வெளியிடணும். அதுவும் வந்து ஒவ்வொரு ஸ்டேட் அண்டு சிட்டியில் எத்தனை சென்டரில் வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க அந்த சென்டர் வைஸ் வந்து ரிலீஸ் பண்ணி சொல்லியிருந்தாங்க. ஸோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ இந்த வருஷம் கட் ஆஃப் எந்த அளவுக்கு வந்து அதிகமாக போயிருக்கு அப்படின்றத ஸோ பார்ப்போம். ஸோ இந்த வீடியோவில் தமிழ்நாடு ஸ்டேட்டில் 720லேருந்து 600 வரையும் ஸோ எவ்வளோ கேண்டிடேட் எடுத்திருக்காங்க, ஸோ இந்த இயர் வந்து ஒரு எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து எக்ஸாக்டாக ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், என்டிஏ தெளிவாக ஒரு டெஸ்ட் வச்சுட்டாங்க பாருங்க. ஸோ என்டிஏ வந்து கேட்டகரிஸே, அதாவது அந்த கேட்டகரிஸ் மென்ஷன் பண்ணலை. ஸோ கேட்டகரிஸ் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக கட் ஆஃப் எக்ஸ்பெக்டட் கட் ஆஃபை நமக்கு ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். ஸோ ஆனால் வந்து அவங்க ஜஸ்ட் மார்க்கை மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வச்சு நம்மளால வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் கட் ஆஃப் இவ்வளோ இருக்குன்ற ஒரு சேஃப் ஜோனுக்கு வேணால் நம்ம சொல்லலாம், தவிர எக்ஸ்பெக்டடாக இந்த ரேஞ்ச் கட் ஆஃப் வருன்றதை யாராலும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அப்படி ப்ரெடிக்ட் பண்ணாலும் அந்த டேட்டா வந்து ஒரு ஹோப் கொடுக்காது, ராங்காக தான் இருக்கும். ஸோ நம்ம இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப்லாம் நம்ம பார்க்க போகிறதில்ல. பட் எவ்வளோ நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் எடுத்திருக்காங்க, தென் ஓரளவு வந்து ஒரு சேஃப் ஜோனுக்கு வந்து நம்ம இருக்கலாம், அந்த ரேஞ்சஸ்க்குள்ளே இருந்தால் நமக்கு வந்து ஒரு சீட்ஸ் கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஹோப் வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ தயவுசெய்து வந்து ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு இவ்வளோ கட் ஆஃப் கிடைக்குமா கிடைக்காதெல்லாம் கேட்காதீங்க. ஸோ அது தமிழ்நாட்டோட ரேங்க் லிஸ்ட் வந்தால் தான் தெரியும். ஏன்னா அதில் கேட்டகரி வைஸ் மென்ஷன் பண்ணவே இல்லை. ஓகே, ஒரு சின்ன ஒரு ஹோப் கொடுக்குறேன், ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்த டேட்டா பொறுத்தவரையும் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 7 வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்கோம். ஸோ நம்ம சாஃப்ட்வேர் ஃபீல்டில் இருக்கிறனால 7 வருஷமாக நீட் யூஜி அண்ட் பிஜி நான் தான் கவுன்சிலிங் கைடன்ஸ் கொடுத்துருக்கேன் தமிழ்நாட்டில். ஸோ அது மெயினாக வந்து பிஜி டாக்டர்ஸ்க்கு நம்ம கைடன்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம வந்து சாஃப்ட்வேர் மூலிமா வந்து ப்ராப்பராக வந்து இந்த டேட்டாவை வந்து அனலைஸ் பண்ணி எடுத்திருக்கோம். எந்த ஒரு யார்ட்டையுமே அவங்களாம் வாங்குறதுக்கு எப்பவுமே டேட்டாஸ் வந்து யார்ட்டையும் நம்ம வந்து ஷேர் பண்ணி வாங்குறதுலாம் கிடையாது. ஸோ நம்ம டீம் ஒர்க் பண்ணி ப்ராப்பராக வந்து சாஃப்ட்வேர்லேருந்து எடுத்து ஸோ உங்களுக்கு அக்யூரேட்டாக வந்து நம்ம எடுத்திருக்கோம் டேட்டாவை. ஸோ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் எக்ஸலில். ஸோ எக்ஸலில் பாருங்கள், 1,54,604 வரையும் -38 வரையும் நம்ம தமிழ்நாட்டோடைய லிஸ்ட்டை மட்டும் ஸோ அந்த மெர்ஜ் பண்ணி அதை எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் ஆச்சு. ஸோ அதனால தான் இவ்வளோ நேரம் ஆச்சு நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு. ஓகே, நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு இப்போ தமிழ்நாட்டில் பாருங்கள் 720. ஸோ 720 மார்க் வந்து 8 பேர் எடுத்திருக்காங்க. 715 வந்து 11 ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ 711 பாருங்கள் 2, 710 வந்து 15 ஸ்டூடெண்ட்ஸ், 707 ஒரு ஸ்டூடெண்ட், 706 6 ஸ்டூடெண்ட்டு, 705ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு சாரி 705 வந்து நம்ம இருங்க நான் மென்ஷன் பண்ணலை, அது எவ்வளோன்னு சொல்லிடுறேன். 705 வந்து ஒரு 41 ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. 702 வந்து 2 ஸ்டூடெண்ட்ஸு, 701 3 ஸ்டூடெண்ட்ஸு, 700 பாருங்க 40 ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி 698 1, 697 வந்து 5 ஸ்டூடெண்ட்ஸு, 696 9 ஸ்டூடெண்ட்ஸு, 695 54 ஸ்டூடெண்ட்ஸு. நெக்ஸ்ட் வந்து 694 2, 693 5 ஸ்டூடெண்ட்ஸு, 692 9 ஸ்டூடெண்ட்ஸு, 691 15 ஸ்டூடெண்ட்ஸு, 690 வந்து 59 ஸ்டூடெண்ட்ஸு. ஸோ நெக்ஸ்ட் 689 வந்து 2 ஸ்டூடெண்ட்ஸு, 688 வந்து 8 ஸ்டூடெண்ட்ஸு, 687 வந்து 12 ஸ்டூடெண்ட்ஸு. அதுக்கப்புறம் 686 வந்து 17 ஸ்டூடெண்ட்ஸு, 685 வந்து 50 ஸ்டூடெண்ட்ஸு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 684 4 ஸ்டூடெண்ட்ஸு, 683 வந்து 10 ஸ்டூடெண்ட்ஸு, 682 வந்து 18 ஸ்டூடெண்ட்ஸு, 681 19 ஸ்டூடெண்ட்ஸு, 680 வந்து 66 ஸ்டூடெண்ட்ஸு. அதுக்கப்புறம் 679 வந்து 8 ஸ்டூடெண்ட்ஸு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு 678 வந்து 11, 677 வந்து 22, 676 வந்து 26 ஸ்டூடெண்ட்ஸ், 675 வந்து 74 ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து 674 வந்து 11 ஸ்டூடெண்ட்ஸு, 673 வந்து 17 ஸ்டூடெண்ட்ஸு, 672 38 ஸ்டூடெண்ட்ஸ், 671 32 ஸ்டூடெண்ட்ஸு, 670 64 ஸ்டூடெண்ட்ஸு. ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், 669 11 ஸ்டூடெண்ட்ஸு, 668 வந்து 17, 667 29 ஸ்டூடெண்ட்ஸு, 666 42 ஸ்டூடெண்ட்ஸு, 665 71 ஸ்டூடெண்ட்ஸு, 664 வந்து 22 ஸ்டூடெண்ட்ஸு, 663 வந்து 25 ஸ்டூடெண்ட்ஸு, 662 30 ஸ்டூடெண்ட்ஸு, 661 43 ஸ்டூடெண்ட்ஸு, 660 வந்து 81 ஸ்டூடெண்ட்ஸு, 659 வந்து 28 ஸ்டூடெண்ட்ஸு, 658 வந்து 28 ஸ்டூடெண்ட்ஸு. ஸோ நெக்ஸ்ட்டு 657 வந்து 40 ஸ்டூடெண்ட்ஸு, 656 41 ஸ்டூடெண்ட்ஸு, 655 80 ஸ்டூடெண்ட்ஸு, 654 22 ஸ்டூடெண்ட்ஸு, 653 30 ஸ்டூடெண்ட்ஸு, 652 35, ஸோ நெக்ஸ்ட்டு வந்து 651 வந்து 31 ஸ்டூடெண்ட்ஸ். அதுக்கப்புறம் 650 வந்து 84 ஸ்டூடெண்ட்ஸ், 650. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து 649 30 ஸ்டூடெண்ட்ஸு, 648 48 ஸ்டூடெண்ட்ஸு, 647 59 ஸ்டூடெண்ட்ஸு. அதுக்கப்புறம் 646 61 ஸ்டூடெண்ட்ஸு. ஸோ நெக்ஸ்ட்டு 645 71 ஸ்டூடெண்ட்ஸு, 644 வந்து 33 ஸ்டூடெண்ட்ஸு, 643 39 ஸ்டூடெண்ட்ஸு, 642 56 ஸ்டூடெண்ட்ஸு, 641 60 ஸ்டூடெண்ட்ஸு, 640 வந்து 87 ஸ்டூடெண்ட்ஸு, 639 41 ஸ்டூடெண்ட்ஸு, 638 49 ஸ்டூடெண்ட்ஸு, 637 வந்து 63 ஸ்டூடெண்ட்ஸு, 636 வந்து 56 ஸ்டூடெண்ட்ஸு, 635 80 ஸ்டூடெண்ட்ஸு, 634 வந்து 34 ஸ்டூடெண்ட்ஸு, 633 49 ஸ்டூடெண்ட்ஸு, 632 70 ஸ்டூடெண்ட்ஸு, 631 78 ஸ்டூடெண்ட்ஸு, 630 வந்து 95 ஸ்டூடெண்ட்ஸு, 629 57 ஸ்டூடெண்ட்ஸு, 628 62, அதாவது 62 ஸ்டூடெண்ட்ஸு, 62, 627 78 ஸ்டூடெண்ட்ஸு, 626 வந்து 64 ஸ்டூடெண்ட்ஸு, 625 வந்து 73 ஸ்டூடெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து 624 வந்து 57 ஸ்டூடெண்ட்ஸ். அடுத்து வந்து 623 60 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. 622 67, 621 67 ஸ்டூடெண்ட்ஸு, 620 வந்து 79 ஸ்டூடெண்ட்ஸு, 619 57 பேர், 57 ஸ்டூடெண்ட்ஸ், 618 54 ஸ்டூடெண்ட்ஸு, 617 74 ஸ்டூடெண்ட்ஸு, 616 68 ஸ்டூடெண்ட்ஸு, 615 வந்து 102 ஸ்டூடெண்ட்ஸு, 614 வந்து 67 ஸ்டூடெண்ட்ஸு, 613 வந்து 73 ஸ்டூடெண்ட்ஸு, 612 69, 611 வந்து 67. ஸோ அடுத்து வந்து 610 வந்து பாருங்கள் 89 பேர். ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து 609 வந்து 67 பேர். நெக்ஸ்ட்டு வந்து 608 வந்து 82 பேர். 607 69 பேர். 606 வந்து 79 பேர். 605 வந்து 88 பேர். 604 வந்து 74 பேர். 603 72 பேர். 602 வந்து 76 பேர். 601 வந்து 79 பேர். ஸோ 600 பார்த்தீங்கன்னா 87 பேர். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 600 வரையும் நம்ம கால்குலேட் பண்ணும்போது 4901 மாணவர்கள் வந்து மாணவர்கள் மாணவிகள் ரெண்டு பேர் சேர்த்து நமக்கு வந்து 720லேருந்து 600 வரையும் 4901 பேர் இருக்காங்க. அப்போ பாருங்க, இந்த வருஷம் வந்து கட் ஆஃப் வந்து எந்த அளவுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அப்போ வந்து பாருங்க, இவ்வளோ மார்க் எப்படி எடுத்தாங்க. ஸோ எல்லா ஸ்டேட்டையும் சேர்த்து தான். ஸோ தமிழ்நாடு மட்டும் இல்லை, எல்லா ஸ்டேட்லேயும் இந்த மாதிரி ஸ்கேம் நடந்திருக்கு, தமிழ்நாட்டிலையும் நடந்திருக்கலாம். ஏன்னா இவ்வளோ ஸ்கோர் எடுக்கிறன்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஏன்னா நீங்கள் ப்ரீவியஸாக வந்து ஒரு 5 to 6 5 years கிட்ட நீங்கள் பார்க்குறப்ப கட் ஆஃப் வந்து ஒரு 20லேருந்து 30, அதிகபட்சமாக ஒரு 50 தான் போகும். பட் இந்த வருஷம் பாருங்க, இவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக வந்து நீட்டில் வந்து பெரிய ஸ்கேம் நடந்திருக்கு. ஓகே, நம்ம வந்து ஒரு எக்ஸ்பெக்டடாக கட் ஆஃப் வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஆல்ரெடி நான் வீடியோவில் சொல்லிட்டேன், இதுக்கு முன்னாடி வீடியோலேயே நான் சொல்லிட்டேன். ஏன்னா அது ப்ரெடிக்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு ஹோப் கொடுத்தா அது வந்து தப்பான ஒரு கன்சாலிடேட் டேட்டாவாயிரும். ஸோ நமக்கு வந்து அப்ளிகேஷன் போட்டு அந்த டேட்டா வந்தால் மட்டும்தான் நம்மளால சொல்ல முடியும். பட் ஓரளவு லாஸ்ட் இயரை வச்சு ஒரு சின்னதாக வந்து ஒரு சேஃப், ஓகே இந்த ரேஞ்செல்லாம் இருந்துச்சுன்னா நமக்கு ஓரளவு கட் ஆஃப் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். நம்ம லாஸ்ட் இயரை வச்சு, ஸோ நம்ம லாஸ்ட் இயரை வச்சு ஒரு கம்பேரிசன் பண்ணோம். அதில் பார்க்குறப்ப நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ லாஸ்ட் இயரை வச்சு நான் கம்பேர் பண்ணி நான் சொல்கிறேன். இப்போ லாஸ்ட் இயர் வந்து நமக்கு ஓப்பன் கேட்டகரி 1442 ரேங்க்ல முடிஞ்சிருக்கு, 601. ஸோ இந்த சைடு பாருங்க, இது வந்து நான் ரேங்க் எடுத்துக்கிட்டேன். ஸோ நம்பர் ஆஃப், ஏன்னா ரேங்க் வந்து 1442 முடிஞ்சிருக்கு லாஸ்ட் இயர். 602 வரையும் ஓப்பன் கேட்டகரிக்கு கவர்மெண்ட் போயிருக்கு. அதே இது வந்து 3302 வரையும் பிசி போயிருக்கு. ஜென்ரல் ரேங்க் 556. நான் வந்து கேட்டகரி ரேங்கே எடுக்கல, அதாவது கம்யூனிட்டி ரேங்க் நமக்கு தெரியாது, நான் ஜென்ரல் ரேங்கை வச்சு தான் சொல்கிறேன் லாஸ்ட் இயரை வச்சு பண்ணும்போது. So last year cut off பாருங்க 556. இந்த வருஷம் வந்து 621 வரையும் வருது. இந்த ரேங்க் எடுத்தீங்கன்னா அதாவது 621 மார்க் வரையும் வரும்.
556. அதே மாதிரி வந்து லாஸ்ட் இயர் வந்து நமக்கு பிசிஎம் முடிஞ்சது 4071 வரை கடைசி க்ளோசிங் ரேங்க் முடிஞ்சிருக்கு. 541 கட் ஆஃப்ல போயிருக்கு. இந்த வருஷம் பாருங்க 610 வரையும் வருது. அதே இது வந்து எம்பிசி எடுத்தீங்கன்னா 530 வரையும் லாஸ்ட் இயர் போயிருக்கு. ரேங்க் ஜென்ரல் ரேங்க் 4617. இந்த இயர் பாருங்க மார்க் 602 வரையும் வருது இந்த ரேங்க்குக்கு. அதே இது நெக்ஸ்ட் எஸ்சி பாருங்க, லாஸ்ட் இயர் 448 பேருக்கு, இந்த வருஷம் 100 மார்க் கூடி இருக்கு. ஸோ 548 வரையும், அதாவது இந்த ரேங்கை நீங்கள் எடுத்தீங்கன்னா லாஸ்ட் இயர் ரேங்க் வந்து 9431 தான் போச்சு. ஸோ அதை எடுக்கும்போது 548. அதுக்கப்புறம் லாஸ்ட் இயர் வந்து நமக்கு எஸ்சிஏக்கு 382 ரேங்க் பார்த்தீங்கன்னா 12,231 36வது க்ளோசிங் ரேங்க்ல தான் க்ளோசிங் ஆச்சு. 514 வரையும் இந்த வருஷம் போகும். ஸோ லாஸ்ட் இயருக்கும் இந்த இயருக்கும் கட் ஆஃப் பாருங்க எந்த வேரியேஷன் இருக்குன்னு. அதே இது எஸ்டி எடுத்தீங்கன்னா லாஸ்ட் இயர் 355 போச்சு. ஸோ கவர்மெண்ட், நான் சொல்றது கவர்மெண்ட் காலேஜஸ் மட்டும் தாங்க சொல்றேன், செல்ஃப் ஃபைனான்சிங் நான் சொல்லவே இல்லை, ஓகேவா? ஸோ கவர்மெண்ட் மட்டும் சொல்றேன். ஸோ 14,234, அதில் வந்து லாஸ்ட் இயர் போனது வந்து 355, இந்த வருஷம் 501 வரையும் வருது இந்த ரேங்க்ல. ஸோ இந்த ரேங்க் வந்து கரெக்டாக வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ மேக்ஸிமம் வந்து ஒரு 70 to 80% வந்து இந்த ரேங்க்ல தான் மோஸ்ட்லி வந்து முடியும். பட் இப்போ இருக்கிற அந்த டேட்டால வந்து நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்கணும். என்ன அப்படின்னா இதில் 7.5% 7.5 ரிசர்வேஷன் ஒரு 300-400 சீட்ஸ் வந்து நமக்கு அவங்களுக்குன்றது ஒரு 400-500 சீட்டு கவர்மெண்ட் செல்ஃப் ஃபைனான்சிங் எல்லாம் சேர்த்து வரும்போது நமக்கு அவங்களுடைய அந்த நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் தெரியாது. அதே மாதிரி பிடபிள்யூடி கேட்டகரியில் இருக்கிறவங்க தெரியாது. அதுக்கப்புறம் ex service man, sports person, இந்த மாதிரி கேட்டகரியிலலாம் வரவங்க வந்து எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியாது. அதனால இந்த வருஷம் வந்து ஓப்பன் கேட்டகரியை பொறுத்தவரையும் ஒரு 650 வரையும் நீங்கள் ஓப்பன் கேட்டகரி ஒரு 650 வரையும் கட் ஆஃப் இருந்துச்சுன்னா ஒரு சேஃப், இது எக்ஸ்பெக்டட் கிடையாது. ஏன்னா அதில் வேரியேஷன் இருக்கும். ஏன்னா நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் வந்து நமக்கு தெரிஞ்சாலும் கேட்டகரி வந்து நமக்கு தெரியாது, அவங்க மென்ஷன் பண்ணல. அதனால வந்து ஒரு 650 வரையும் ஓப்பன் கேட்டகரியில் இருந்தீங்கன்னா சீட்ஸ் வந்து உங்களுக்கு கவர்மெண்ட்ல கன்ஃபார்மாக பார்டர்ல இருக்கீங்க கிடைச்சிடும். அதே மாதிரி பிசி கேட்டகரியை பொறுத்தவரையும் ஒரு 620 வரையும் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சீட்ஸ் கிடைக்கும். அதே பிசிஎம் கேட்டகரியை பொறுத்தவரையும், பிசி முஸ்லீம் கேட்டகரியை பொறுத்தவரையும் ஒரு 600லேருந்து 610 வரையும் இருந்தீங்கன்னா வெயிட் பண்ணி பாருங்க, ஒரு பார்டர்ல இருக்கீங்க. எம்பிசி கேட்டகரியை பொறுத்தவரையும் வந்து ஒரு 600 மார்க், ஒரு 600 மார்க் இருந்தீங்கன்னா கவர்மெண்ட் கிடைச்சிரும். அதுக்கு கீழே இருக்கிறவங்களாம் பார்டர் தான், செல்ஃப் ஃபைனான்சிங் தான் சான்சஸ் அதிகமாக இருக்கு. அதே ஒரு எஸ்சி கேட்டகரியை பொறுத்தவரையும் வந்து ஒரு 540 வரையும் மேக்ஸிமம் வந்து 548ல இருந்து மினிமமா வந்து ஒரு 540 வரையும் இருக்கிறவங்க வெயிட் பண்ணி பாருங்க, கவர்மெண்ட்ல சான்சஸ் இருக்கும். ஸோ அதுக்கு கீழே இருக்கிறவங்களுக்குலாம் வந்து சான்சஸ் வந்து ஸோ டவுட்டு தான், ஏன்னா அவங்களாம் பார்டர்ல இருக்கீங்க. அதே வந்து எஸ்சிஏ எஸ்டி கேட்டகரியை பொறுத்தவரையும் வந்து இந்த கட் ஆஃப்ல வரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா 514ன்றது சொல்ல முடியாது. ஒரு 480 வரையும் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி எஸ்டியை பொறுத்தவரையும் ஒரு 490 வரையும் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த கட் ஆஃப்ன்றது லாஸ்ட் இயரை வச்சு நம்ம கன்சாலிடேட் பண்ணது, அந்த ரேங்கை வச்சு மேட்ச் பண்ணும்போது இந்த மார்க் வருது. ஸோ அப்போ வந்து என்ன ஆகும்னா இந்த வருஷம் வந்து ஒரு 490 வரையும் ஒரு சான்சஸ் இருக்கு எஸ்சிஏ குறையிறதுக்கான சான்சஸ். ஏன்னா எஸ்சிஏ பொறுத்தவரையும் நமக்கு கம்யூனிட்டி வைஸ் இப்போ வந்து ரிசர்வேஷன் இருக்கு. அதாவது ஓப்பன் கேட்டகிரியை தவிர ஒரு BC, BCM, MBC, SC, SC, ST இந்த 6 கேட்டகிரியுமே ரிசர்வ் கேட்டகிரி. ஏன்னா இதுல வந்து இந்த 6 பேருமே ஓப்பன்லேயும் போவாங்க. ஸோ இந்த ஓப்பன் சீட்டுன்னு இருக்குல்ல, இந்த 6 பேர் வந்து ஓப்பன்லேயும் போவாங்க. ஸோ இவங்களுக்கான ரிசர்வேஷன் வந்து பேலன்ஸ் ஆகும். ஸோ ஓப்பன் பிசியில் எத்தனை பேர் ஓப்பன்ல போறாங்க, பிசிஎம்ல எத்தனை பேர் போறாங்க, எம்பிசியில் எத்தனை பேர் போறாங்க, எஸ்சியில் எத்தனை பேர் போறாங்க, எஸ்சியில் எத்தனை பேர் போறாங்க, எஸ்டியில் எத்தனை பேர், இந்த 6 கேட்டகரியும் ஓப்பன்ல போகும்போது அவங்களுடைய சீட்ஸ் வந்து பேலன்ஸ் ஆகிக்கிட்டே வரும். அப்போ வந்து நம்மளால வந்து அந்த ப்ரெடிக்ஷன் வந்து பண்ண முடியாது. ஸோ இது வந்து நான் சொன்ன அந்த கட் ஆஃப் வந்து ஒரு சேஃப் ஜோன், பட் எக்ஸ்பெக்டடா கட் ஆஃப்ன்றது நமக்கு கவுன்சிலிங் அந்த ரேங்க் லிஸ்ட் வந்தால் தான் சொல்ல முடியும். ஸோ அதுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் காலேஜஸ் தாண்டி செல்ஃப் ஃபைனான்சிங் தான் சான்சஸ் இருக்கும். அதுக்குமே மெரிட் படி வரதுனால அதோடைய வீடியோ நான் நெக்ஸ்ட் ஒரு வீடியோல நான் சொல்கிறேன் செல்ஃப் ஃபைனான்சிங் பற்றி. அதே மாதிரியே 7.5 கண்டுபிடிக்க முடியும். 7.5 ஓரளவு நாங்கள் ப்ரெடிக்ட் பண்ணி நான் சொல்கிறோம். 7.5ன்றது எக்ஸாக்டாக சொல்ல முடியுமான்னு தெரில, பட் நான் அதுக்கான டேட்டா அனலைஸ் ஐடியா போட்டுக்கிருக்கோம். ஸோ அதுவுமே ஓரளவு நாங்களால் கண்டுபிடிக்க முடிச்சுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறோம். தொடர்ந்து வந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ கம்மியான கட் ஆஃப் இருக்கிறவங்களுக்கு என்ன நெக்ஸ்ட் பண்ணலாம் அப்படின்றதையும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நான் சொல்கிறேன். ஓகே.